Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness. Quench the thirst naturally.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
சிம்மராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் இதில் உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ராசிக்கு 12ஆம் இடத்திலையும் ராசியிலையும் சஞ்சரிக்க போகின்றார். இந்த மாதத்தினுடைய ஒரு பகுதி, ஒரு பார்ட் வந்து 12ஆம் இடத்துலையும் செகண்ட் பார்ட் வந்து ராசியிலையும் அவர் வந்து சஞ்சரிப்பார். இதில் செகண்ட் பார்ட் ராசிக்குள்ளே அவர் வர்றார் இல்லையா, ரொம்ப சிறப்பு, ரொம்ப விசேஷம். உங்களுக்கே தெரியும், அனுபவத்தில் நீங்களே பார்த்துருக்கலாம். கடந்த மாதம் ஆகஸ்ட்டு செப்டம்பர் எப்படி இருந்தது, இந்த தமிழில் ஆவணி மாதம் எப்படி இருந்தது அப்படின்னு நினச்சி பாருங்கள். நிறைய பேர் வந்து அதை நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்றது ஓரளவுக்கு தெரிந்த விஷயமாக இருக்கும். ஏன்னா வந்து ஒவ்வொரு ஆண்டுலையும் குறிப்பாக இந்த மாதத்தில் வந்து எனக்கு வந்து வேலையில் ஒரு இன்க்ரிமெண்ட் வரும், சின்னதாக ஒரு ப்ரமோஷன் வரும், ஏதோ ஒரு நல்ல செய்தி வரும் அப்படின்னு சில பேர் பார்த்து வச்சுருப்பீங்க. சில மாதங்களில் எனக்கு இந்த மாதம் வந்தாலே பிரச்சனை வரும், இந்த மாதம்னாலே எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, பயமாக இருக்குது, படபடப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. நிறைய பேர் இதை வந்து கூர்ந்து கவனிக்கிறீங்க. ஆனால் எக்ஸாக்டாக 100% இது அப்படி இருக்காது. ஏன்னா இப்போ சூரியன் வந்து 12ல் இருக்கார், ராசியில் இருக்கார். ஆகஸ்ட்டு மாதம் ஆடி ஆவணி, அதன் பிறகு வந்து ஆவணி புரட்டாசியில் ராசிலையும் 2ஆம் இடத்துல இருப்பார் செப்டம்பரில். அப்படி இருக்கும்போது இப்போ குரு எங்கே இருக்காருன்னு பார்க்கும்போது மிதுன ராசியில் இருக்கார். அதே போல் ராகு கேத்துக்கள் வந்து ராசிலையும் 7ஆம் இடத்துல இருக்காங்க, சனி வந்து 8ஆம் இடத்துல இருக்கார். அப்போது ஒரு 2 ஆண்டுக்கு முன்னாடி சனி வந்து அந்த இடத்துல இல்லை, ராகு கேத்து அங்கே இல்லை, குரு அங்கே இல்லை, போன ஆண்டு கூட கிடையாது. அடுத்த வருஷத்துல குரு மாறிடுவார், ராகு கேது மாறுவதற்கான ஆரம்பம் இருக்கும், சனி அங்கே இருப்பார். அதுக்கு அடுத்த வருஷம் அவரும் மாறிடுவார். அப்படி சூரியன் வந்து குறிப்பிட்ட இடங்கள்ல சஞ்சரித்தாலும் ஏனைய கிரகங்கள் வந்து மாறிவிடும். அதனால அப்படியே பலன் இருக்காது, ஆனால் ஓரளவுக்கு பலன் வந்து பொருந்தி வரும். சூரியன் தரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு வந்து பொருந்தி வரும். அப்படியாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் 15-16 நாட்களை விட ரெண்டாவது வரக்கூடிய 15 நாட்கள் அற்புதமாக இருக்கும். ஏன்னா ராசியாதிபதி சூரியன் ராசியில வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ உங்களுக்கு வந்து எதெல்லாம் வந்து கிடைக்கலையோ, எதெல்லாம் மிஸ் பண்றீங்களோ, எதெல்லாம் கஷ்டமோ அதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். முதல்ல படிக்கிற பிள்ளைகள் இருந்தால் நம்ம எடுத்துக்கணும். அப்படி எடுக்கும்போது என்ன ஆகும்னு சொன்னால், படிக்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க. ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 12ல இருந்து ராசியில கேது 7ல ராகு அஷ்டம சனி நடக்கிறதுனால படிக்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க. ஒன்று உங்களுக்கே வந்து படிப்பில் ஈடுபாடு குறைஞ்சி புரியாமல் கஷ்டப்பட்டீங்க. சில பேருக்கு குடும்ப பிரச்சனைகள் காரணமாக படிக்க முடியாமல் போகும். சில பேருக்கு உடல் உபாதை காரணமாக படிக்க முடியாமல் போயிருக்கும். இதெல்லாம் சரியாகும்.
கல்வியில் நாட்டம் வரும். படிக்கிறதுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஃபேமிலியெல்லாம் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். வீட்டில் சந்தோஷமாக இருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், உங்களுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதனால முழு மனசோடு உங்களால் படிக்க முடியும். ஸோ படிப்பு நல்லா இருக்க போகுது. எப்போ ரெண்டாவது 15 நாட்கள். அப்போ ஃபஸ்ட்டு 15 நாள் வந்து கொஞ்சம் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். சீக்கிரமாகவே எழுந்து நிறைய படிக்க வேண்டியது இருக்கும். இது வந்து சூரியன் தரக்கூடிய பலன்களை பிரதானமாக இருக்கிறது. அடுத்ததாக உத்தியோகம். ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு கடுமையாக உழைத்து வேலை செய்ய வேண்டிய நிலை இருக்கும்போது இதன் பிறகு ஈஸியாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். நிறைய வந்து ஊர் சுற்றி ஃபீல்டு ஒர்க் பண்ணவங்களுக்கு ஆஃபீஸில் இருந்து வேலை பார்க்கறது, அல்லது அந்த ஃபீல்டு ஒர்க் கூட வேறு வேறு ஸ்டேட்லாம் போய் சுற்றிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் நம்ம மாநிலத்துக்குள்ளேயே சுற்றுற மாதிரி இருக்கும். அதாவது முன்ன இருந்த கஷ்டம் இப்போ கொஞ்சம் குறையும். இரவு நேரத்தெல்லாம் வேலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ அந்த ஷிஃப்ட் வந்து மாறும். அப்படியாக வேலை வந்து கஷ்டமாக இருந்த ஒரு நிலை மாறி வேலை சுலபமாக இருக்க போகுது. அதன் பிறகு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு செலவு அதிகமாக இருந்தது. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் தான் போட்டுகிட்டே இருக்கேன். எவ்வளோ பணம் போட்டாலும் வந்து கடலில் கரைச்ச பெருங்காயம் மாதிரி தான் போகுதே தவிர அது ஒன்றும் நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கல அப்படின்றவங்களுக்கு இதன் பிறகு ரிசல்ட் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயபாவத்திலிருந்து ராசிக்கு வந்து சூரியன் ஆட்சி பலம் பெறுவதனால செலவு குறைந்து வரவு அதிகரிக்கும். அதே போல் உங்கள் பிஸ்னஸில் வந்து தேவையில்லாத நிறைய பிரச்சனைகள் ஒன்று முடிஞ்சால் ஒன்று, ஒன்று முடிஞ்சால் ஒன்றுன்னு வந்துட்டே இருந்ததுன்னு சொன்னால் அதெல்லாம் படிப்படியாக சரியாகும். ஒரு பிரச்சனையாக நீங்கள் வந்து முடிவுக்கு கொண்டு வருவீங்க. ஒரே ஒரு விஷயம்தான் பிரச்சனையாக இருக்கும், அதில் கவனமாக இருக்கணும். தொடர்ச்சியாக பிரச்சனையாக இருக்கும். அது என்னென்ன வேலையாட்கள். சனி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். இவர் பலமாக இருந்தாதான் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். மிகப்பெரிய பிரபல்யம் அடைந்தவர்களை பார்க்கும்போது விவிஐபியா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வெகு ஜனத்தினுடைய ஆதரவு இருக்கும். மிகப்பெரிய ஒரு திரையுலக பிரபலத்திற்கு நிறைய ரசிகர்கள் இருப்பார்கள். அரசியல் பிரமுகருக்கு நிறைய தொண்டர்கள் இருப்பார்கள். விளையாட்டு வீரருக்கு நிறைய ரசிகர்கள் இருப்பார்கள். அப்படியாக அந்த சனி பலமா இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருடைய ஆதரவு கிடைக்கும். இப்போ அஷ்டமத்துல சனி இருக்கிறதுனால வேலையாட்களை நல்லா பார்த்துக்கணும். அவங்கள வந்து உங்களிடத்துல இருந்து டக்குன்னு விட்டுட்டு போயிடாமலோ அல்லது இருந்து கொண்டே கூட உங்களுக்கு ஃபேவராக அவங்க செயல்படாமல் இருக்கக்கூடிய நிலையோ மாற்றி பர்சனலாக கூட கொஞ்சம் அக்கறை எடுத்துட்டு அவங்க ஃபேமிலி எப்படி இருக்குது, அவங்களுக்கு என்ன தேவை, என்ன கஷ்டம், அதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். நேரடியாக அதெல்லாம் பார்க்குற அளவுக்கு நீங்கள் இல்லை, ரொம்ப பெரிய ரேஞ்சில் இருக்கீங்கன்னா இதுக்குன்னே ஒருத்தரை வந்து நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணணும். அதுக்குன்னு இருக்காங்க, இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு துறையிலையும் டிபார்ட்மெண்ட்லையும் இது போல் பிரிவெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்டவர்கள் வேலை செய்கிறார்களா என்பதை நீங்கள் பார்க்கணும். இதை கவனிச்சுட்டா போதுமானது, பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். சூரியனை வைத்து இந்த பலனெல்லாம் சொன்னோம். இதோடு சேர்ந்து புதன் 12ல் இருக்கார். புதன் 12ல் இருந்தாலும் மறைந்த புதன் நிறைந்த தனம், மறைந்த புதன் நிறைந்த பலன் அப்படின்ற அடிப்படையில் உங்களுக்கு பலன் கிடைத்து கொண்டு இருக்கும். அந்த புதன் தன லாபஸ்தானத்திற்கு ஆதிபத்தியம் பெற்றுவிட்டார். அதனால பணம் வரப்போகிறது, நிறைய பணம் வந்து வரப்போகிறது. கல்வி படிக்கிறதுக்காக பணம் வரும், பிஸ்னஸ்ல நிறைய இன்வெஸ்ட் பண்றதுக்காக பணம் வரும், அதாவது பொருட்களை வாங்குறதுக்காக பணம் வரும், செலவு செய்யறதுக்காக பணம் வரும் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அடுத்த சுக்கிரன் இந்த மாசம் தொடங்கும் போது லாபஸ்தானத்துல குருவோடு சேர்ந்து இருக்கார். அதனால மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். வீட்டுல மன வயது வந்த பிள்ளைகளுக்கு நல்ல வரன் வத்து கிடைக்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. அதே போல திருமணமான தம்பதிகளுக்கு புத்திர பேரு கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. நல்ல செய்தி கிடைக்கும், சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் குரு சுக்கிரனுடைய சேர்க்கை 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நடக்கிறது. நண்பர்கள் ஒற்றுமையாக இருப்பீங்க. மூத்த சகோதர வழியில உங்களுக்கு நல்லது நடக்கும். இதெல்லாம் வந்து குரு சுக்கிரனுடைய சேர்க்கையில ஏற்படுகிறது. அடுத்து செவ்வாய் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் வந்து சஞ்சரிக்கிறார். அதனால என்ன பண்ணணும்னா, இயற்கையிலேயே வந்து நீங்க சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றதுனால நல்ல தைரியசாலிகள். பிறரை பற்றி பெருசா எதுவும் மைண்ட் பண்ண மாட்டீங்க. நான் இப்படிதான் இருப்பேன், நீ என்ன வேணா நினைச்சுக்கோ, உனக்கெல்லாம் ப்ரூஃப் பண்ணணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு நீங்க இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இப்ப செவ்வாய் வேற 2ஆம் இடத்திற்கு வர்றதுனால உங்களுடைய பேச்சுனால ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸு, கூட ஒர்க் பண்ணுற கலீக்ஸ் இவங்களோட பிரச்சனை வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் பேச்சு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. கையில் பணம் இருக்கும்போது பெரிய அளவிற்கு சிந்திக்காம எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணுறது, யாருக்காவது கொடுத்துடுறது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது. ஏன்னா 2ல செவ்வாய் இருந்து சனி அந்த இடத்த பார்க்கறதுனால பணத்தினாலேயோ பேச்சினாலேயோ குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்லையோ பிரச்சனை ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால இதில் கவனமாக இருக்க வேண்டியது மிக முக்கியமான விஷயம். இதை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொண்டா போதுமானது. ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரே ஒரு கேள்வி உங்கள் மனசில் வரும், சூரியன் ராசியில வந்தாலும் கேது இருக்கார், சூரியன் கேது சேருகிறார்களே, கிரகண தோஷம் ஏற்படுகிறதே, சூரியன் பலனை கேது மறைத்து விடுவாரே, கிரகணம் பிடிக்கிறதே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை, அதாவது சூரியன் கேதுவுடைய சேர்க்கையினால். அப்படி இருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த மாதம் சாதக பலன் கொடுக்கும். அதற்கு என்ன பண்ணணும்னு சொன்னா, இந்த மாசத்துல விநாயகர் பெருமானுக்கு 2 விசேஷம் வருகிறது. மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி. இந்த நாட்கள்ல விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபட்டா, யாரால முடியுமோ அவங்க விரதம் இருந்தா போதும். மற்றவர்கள் வந்து வழிபாடு செய்தா இந்த ஆகஸ்ட் மாதம் அற்புதமாக இருக்கும்.